ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 6ஆம் பாசுரம். பாசுரந்தோறும் திருநாமங்களைக் கொண்டு திருப்பாவையின் திருக்கதையை பார்த்து கொண்டு வருகிறோம். முதல் 5 பாசுரங்களிலே பல திருநாமங்களை இட்டு பாவை நோன்பை எப்படி செய்ய வேண்டும் என்று தோழிமார்கள் எல்லோருக்கும் ஆண்டாள் சொல்லிக் கொடுத்தாள். ஒரு பௌர்ணமி நள்ளிரவிலே இந்த கூட்டத்தை நடத்திய ஆண்டாள் மறுநாள் முதல் நோன்பு தொடங்கப் போகிறது, எல்லோரும் விடியக்கார்த்தால இங்கே வந்து சேர வேண்டியது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள். மறுநாள் காலையில் வந்து பார்த்தால் சில தோழிகள் இன்னும் அவ்விடத்துக்கு வரவில்லை. வராத தோழிகள் எல்லோரையும் விடாமல் அழைத்துச் செல்ல வேண்டும் என்றே ஆண்டாள் தாயாருக்கு திருவுள்ளம். அதனால் கிரகம் கிரகமாக போய் ஒரு ஒரு தோழியாக எழுப்பக்கூடிய பிரகரணம் 6ஆம் பாசுரம் முதல் 15ஆம் பாசுரம் வரை வருகிறது. இதில் முதல் தோழியினுடைய கிரகத்துக்கு செல்கிறாள் ஆண்டாள் 6ஆம் பாசுரத்திலே. இப்பாசுரத்திலே ஆண்டாள் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும் திருநாமம் ஹரி என்பது. ஹரி என்கிற திருநாமத்தை இந்த பாசுரத்திலே ஏன் வைத்திருக்கிறாள் ஆண்டாள்? ஆண்டாள் இந்த தோழியினுடைய கிரகத்துக்கு சென்ற பொழுது அடையாளங்களை சொல்லி எழுப்புகிறாள் இவளை. புள்ளும் சிலம்பின என்று ஒரு அடையாளத்தை சொன்னாள். அதே போல புள்ளரையன் கோயில் வெள்ளை விழுசங்கின் பேரரவம் கேட்டிலையோ என்று இன்னொரு அடையாளத்தையும் கூறினாள். புள்ளரையனுடைய கோயில் என்றால் கருடன் இருக்கக்கூடிய கோயில் என்று அர்த்தம். இந்த கருட பகவானை பத்தி பேசின உடனேயே ஆண்டாளுக்கு எம்பெருமான் கருடன் மீது தோன்றினானே அந்த வரலாறு ஞாபகம் வந்து விட்டது. எப்பொழுது எம்பெருமான் கருடன் மீது தோன்றினான்? பல சந்தர்ப்பங்களிலே தோன்றி இருக்கான். ஆனால் அந்த கருடனை இழுத்து கொண்டு ஒரு சமயம் ஏறி போனான் எம்பெருமான் ஆனையை காக்க. கிராககிரஸ்தே கஜேந்திரே ருததி சரபசம் தாட்சியம் ஆருஹ்யதாவன் என்று சொல்லி, இப்படி அந்த கஜேந்திரனை கருடன் மீது காத்த எம்பெருமானுக்கு என்ன திருநாமம் என்று கேட்டால் இந்த ஸ்லோகத்தினுடைய கடைசியில் ஹஸ்தைஹி கௌமோதகீம் அபி அவது ஹரிஹி அசௌ அம்ஹசாம் சம்ஹதேனா என்று சொல்லி இருக்கிறது. ஹரி என்கிற எம்பெருமான் தான் அன்றைய தினம் கருடன் மீது ஏறி கஜேந்திரனை காத்தானாம். அதனால இந்த ஹரிநாமம் ஆண்டாளுக்கு ஞாபகம் வந்து விட்டது. ஆஹா, புள்ளரையன் கோயிலுடைய சங்கம் கேட்கிறதே, அந்த புள்ளரையன் மீது ஏறினானே அந்த ஹரி, அவனுனக்கு ஞாபகம் வருகிறானா என்று சொன்ன உடனேயே ஹரி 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 என்ற சப்தமே ஒலித்ததாம். யார் மூலம் என்று கேட்டால் முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் செய்தார்கள் என்று அதையே அடையாளமாக அந்த பாசுரத்திலேயே கூறுகிறாள் ஆண்டாள். எல்லோருக்கும் நித்தியமாய் செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, பிராமே முகூர்த்தே சம்பிராப்தே நித்ராம் பரித்யஜ சப்த கிருத்வஹா ஹரி சப்தம் ஹரிர் ஹரிஹிரிதி கீர்த்தயன்னு தமேவ சிந்தையஞ்ச உத்தாய என்று சொல்லியிருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்துல தூக்கத்தை தியாகம் பண்ணிவிட்டு 7 முறை ஹரிநாம சங்கீர்த்தனத்தை செய்து ஹரியையே சிந்தனை செய்து நாம் நம்மளுடைய தினத்தை தொடங்க வேண்டும். அப்படியே செய்கிறார்கள் பார் இந்த முனிவர்களும் யோகிகளும். அப்படி இருக்கும் பொழுது நீ உறங்குவாயோ என்று ஹரிநாமத்தை காலையிலே முதலில் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே முதல் தோழியை எழுப்பும் பொழுது அதே திருநாமத்தை வைத்து ஆண்டாள் ஆச்சரியமாக விஷயங்களை விளக்கினாள். அடுத்த தோழியை எப்படி எழுப்புகிறாள், எந்த திருநாமத்தை சாதிக்கிறாள் என்பதை நாளைய தினம் பார்க்கலாம்.